அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் ஜூன் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நேரம் ஏழு மணி ஆறு நிமிடங்கள் அடிப்படையில் இருபத்தி மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு இப்போ ஜூன் ஃபியூச்சர் வர்த்தகமாயிட்டு இருக்காங்க. இப்போ ஜூன் ஃபியூச்சர் வந்து நம்மளுக்கு எந்த ரேட்டில் இருந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இப்போ பார்க்கும்போது இன்றும் ஒரு கேப் அப் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தென்படுகிறது. இந்த கேப் அப் அப்படிங்கிறது தென்பட்டாலும் நம்மளுக்கு இங்கே இருக்கக்கூடிய implied volatility குறைவாக இருக்கிறதுனால அதை ஒரு மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை சந்தை இழக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகும்னா, மார்க்கெட்டை வந்துட்டு ஒரு கன்சால்டேட் ஆகக்கூடிய இடத்துக்கு அவங்க தயார் பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர சந்தை வந்துட்டு ஓகே இந்த அளவுக்கு நம்மளுக்கு கேப் அப் ஆகுதுன்னா அதை வந்துட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு என்ஜாய் பண்ணக்கூடிய அளவுக்கு இப்போ சந்தை இல்லை. கேப் அப்பா கேப் அப் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல கால் செல்லர் பயந்தா மட்டும்தான் சந்தை நல்ல ஒரு ஏற்றத்தை வைக்க முடியும். அப்போ இன்றைக்கி கால் செல்லர் பயப்படுவாங்களா இல்லையா அப்படிங்கிறதை நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்கள் போட்டியாளர் இருபத்தி மூணு ஐநூறு கால் ஐநூறு புட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளுக்கு ஸ்பாட்டோட க்ளோசிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தேழு. அப்போ லெவல்ஸை நீங்கள் எப்படியெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இருபத்தி மூணு ஐநூறு காலை கொடுத்துருக்காங்க. அவங்களோட ஹை நூற்றி அறுபது ரூபா. அப்போ இருபத்தி மூணு அறநூற்றி ஐம்பது. அப்போ இன்றைக்கி கேப் அப் அந்த இடத்துல ஆகிறதுனால நீங்கள் வந்து அதனுடைய எல்லைகளை மூன்று விதமாக பிரித்து நம்ம பார்க்கலாம். முதல் இருபத்தி மூணு ஐநூறு கால் ஐநூறு புட்டை நம்ம எடுக்கலாம். அதோட லெவல்ஸ் எடுத்து அதோட கட்டுப்பாட்டு எல்லை என்ன அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இருபத்தி மூணு ஐநூறு கால் புட், இருபத்தி மூணு ஐநூறு அப்படின்னு போட்டாச்சு. கால் சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு க்ளோசிங் நூற்றி பதினெட்டு ரூபா, இருபத்தி மூணு அறநூற்றி பதினெட்டு. புட் சைடு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒரு ரூபா, இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒம்பது. இது ஃப்யூச்சருக்கும் பொருந்தும் ஸ்பாட்டுக்கும் பொருந்தும். அதிகமாக இதை வந்து தாக்கம் கொடுக்கறது ஃப்யூச்சருக்கு தான். அந்த வீக்லி ஃப்யூச்சர் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். இதோட வித்தியாசம் கால் நூற்றி பதினெட்டு ரூபா, புட்டு அறுபத்தொரு ரூபா இருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட அறுபது ரூபா வித்தியாசம். அப்போ இருபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபதில் ஃப்யூச்சர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தென்பட்டாச்சு. அப்போது இதோட ஹை பாருங்க, காலோடைய ஹை நூற்றி அறுபது ரூபா, இருபத்தி மூணு அறநூற்றி அறுபது.
புட்டோடது தொண்ணூற்றி மூணு ரூபா எண்பது காசு. அப்போ இருபத்தி மூணு நானூற்றி ஆறு இந்த ஜோன். இப்போ இது அப்படியே நான் அறநூறாக மாற்றுறேன். அப்போ இதோட கட்டுப்பாட்டு எல்லை என்ன அப்படின்னு பார்க்கலாம். இருபத்தி மூணு அறநூறு காலோட ஹை தொண்ணூற்றி ஆறு ரூபாய். இருபத்தி மூணு அறநூறு காலோட ஹை தொண்ணூற்றி ஆறு. அப்போ இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி மன்னிக்கணும் அறநூற்றி தொண்ணூற்றி ஆறு. புட்டோடது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹை நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா. அப்போ இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற சப்போர்ட் ப்ளேஸ். க்ளோசிங் வந்து நம்மளுக்கு நூற்றி ஆறு ரூபா கொடுத்துருக்காங்க. இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு இந்த ஜோன் யார் இருபத்தி மூணு அறநூறோடது. காலுடைய க்ளோசிங் அறுபத்தி மூணு ரூபாய் இருபத்தி மூணு அறநூற்றி அறுபத்தி மூணு இந்த ஜோன் நம்மளுக்கு இருபத்தி மூவாயிரத்தி அறநூறு கால் போட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாக இருக்க போகுது. அப்போ இதோட டிஃப்ரெண்ட்டு பாருங்கள், இதுவும் ஒரு நாற்பத்தி மூணு ரூபா. அப்போ கழிச்சோம்னா இருபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபது கட்ட தான் நம்மளுக்கு ஃபியூச்சர் இருக்கிறதா நம்மளுக்கு இங்கேயே தென்படுது. இது அப்படியே இருபத்தி மூணு எழுநூறுக்கு நம்ம மாற்றலாம். இப்படி தான் ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கு நீங்கள் லெவல்ஸ் எடுத்துகிட்டே இருக்கணும். அப்போ இருபத்தி மூணு எழுநூறு காலுடைய ஹை நாற்பத்தொம்பது ரூபா, இருபத்தி மூணு எழுநூற்றி நாற்பத்தொம்போது. புட்டோடது இரநூத்தி பதிமூணு ரூபா. அப்போ இருபத்தி மூணு நானூற்றி எண்பத்தி ஏழு. க்ளோசிங் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ரூபா காலோடது, இருபத்தி மூணு எழுநூற்றி இருபத்தி எட்டு. புட்டோடது நூற்றி எழுபது ரூபா. அப்போ இருபத்தி மூணு ஐநூற்றி முப்பது இந்த ஜோன். அப்போ இருபத்தி மூவாயிரத்தி எழுநூறு கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாக இதை பார்க்கப்படுகிறது. அப்போ இந்த லெவல்ஸ் எடுத்து நீங்கள் இன்றைக்கி இது எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறதை பார்த்து வாருங்கள். optionchain போயிட்டு நம்ம இம்ப்ளைட் வாலிட்டி பார்த்தலாம். implied volatility நம்மளுக்கு கால் சைடு பதினொன்றாவும் புட் சைடு வந்து பன்னெண்டு அந்த அளவுக்கு தான் இருக்காங்க, பெரிய வித்தியாசம் இல்லை. அப்போ இதை நீங்கள் உற்று கவனிக்கணும். இப்போது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கேப் அப் கிடச்சதுக்கப்புறம் ஓப்பனுக்கு மேலே எஸ்டர்டே ஹைக்கு மேலே நிலை பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அதற்கு ஒரு தாக்கம் இருக்கும். ஓப்பனுக்கு கீழேயும் எஸ்டர்டே ஹைக்கு கீழேயும் நிலை பெற்றால் அதுக்கு ஒரு தாக்கம் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி நிலை பெற்று ஸ்பீடாக இறங்கி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே வரக்கூடிய சூழ்நிலை அமைந்தால் நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கலாம். அப்போ இது எல்லாம் நீங்கள் கவனித்து பார்க்கணும். அப்போ சந்தைக்கு வந்து இன்றைக்கி ஓப்பனுக்கு அப்புறம் எப்படி இருக்காங்க இல்லை அப்படிங்கிறதை பார்த்து கொள்ள வேண்டும். பேங்க் நிஃப்டிக்கு ஐம்பதனாயிரத்தி ஐநூறு கால், முந்நூறு கால், இரநூறு கால், ஐம்பதனாயிரம் புட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மல்டிபிள் ஹெச். அப்போ சந்தை வந்து ட்ரெண்ட் வந்துட்டு கொஞ்சம் கால் சைடு நல்லா இம்பேக்டடாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி என்ன நடைபெற போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதற்கு ஐம்பதனாயிரத்தி ஐநூறு கால் ஐநூறு புட்டை நம்ம பார்க்கலாம்.
இப்போ முதல் ஐம்பதனாயிரத்தி ஐநூறு நம்ம பார்க்குறோம். இப்போ நம்மளுக்கு வந்து நானூறு ரூபாயில் ஐம்பத்தி மூணு நானூறில் தான் ஃபியூச்சர் இருக்குது. அப்போது ஐம்பத்தி மூணு நானூறுனா ஐம்பத்தி மூணு முந்நூறு, ஐம்பத்தி மூணு நா சார் மன்னிக்கணும், ஐம்பதனாயிரத்தி நானூறு, ஐம்பதனாயிரத்தி ஐநூறு, ஐம்பதனாயிரத்தி முந்நூறு. இதோட மூன்று விதத்தை நம்ம அளவீடுகளை எடுத்து முதல்ல பார்க்கலாம். இப்போ ஐம்பதனாயிரத்தி முந்நூறை நான் எடுக்கிறேன். முந்நூறு காலுடைய க்ளோசிங் இரநூத்தி பதினாறு ரூபா, ஐம்பதனாயிரத்தி ஐநூற்றி பதினாறு. ஐம்பதனாயிரத்தி முந்நூறு புட்டு நூற்றி இருபத்தி நாலு ரூபா, ஐம்பதனாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு. ஹை பார்த்தா இவங்க இது இரநூத்தி எழுபத்தொரு ரூபா, ஐம்பதனாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று. இவங்களோடது நானூற்றி எண்பத்தி நாலு ரூபா. ஐநூறுன்னு வச்சுட்டாலும் கூட நாற்பத்தி ஒம்பது எட்நூறு. இந்த ஜோன் யாரோடது? நாற்பத்தி ஐம்பதனாயிரத்தி முந்நூறு கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லை. இது அப்படியே நான் ஐம்பது நானூறாக மாற்றுறேன். ஐம்பது நானூறு க்ளோஸோடது நூற்றி அறுபது ரூபா, ஐம்பதனாயிரத்தி ஐநூற்றி அறுபது. அவங்களோட ஹை இரநூத்தி பதினாலு ரூபா, ஐம்பதனாயிரத்தி அறநூற்றி பதினாலு. புட்டோடது க்ளோசிங் நூற்றி அறுபத்தெட்டு ரூபா, ஐம்பதனாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபா. அடுத்தது இவங்களோட ஹை ஐநூற்றம்பத்தெட்டு, ஐநூறுன்னு வச்சுட்டாலும் கூட நாற்பத்தி ஒம்பது தொள்ளாயிரம் இந்த ஜோன். அடுத்து நம்ம ஐம்பதனாயிரத்தி ஐநூறு இதோட கட்டுப்பாட்டு எல்லையை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். ஐம்பதனாயிரத்தி ஐநூறு கால் நம்மளுக்கு நூற்றி பதினாறு ரூபா, ஐம்பதனாயிரத்தி அறநூற்றி பதினாறு. ஐம்பதனாயிரத்தி ஐநூறு காலுடைய ஹை நூற்றி அறுபத்தொரு ரூபா, ஐம்பதனாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒன்று. ஐம்பதனாயிரத்தி ஐநூறு புட்டோட க்ளோசிங் இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா, ஐம்பதனாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு ரூபா. இவங்களோட ஹை அறநூற்றி முப்பத்தேழு, அறநூறுன்னு வச்சுட்டாலும் கூட நாற்பத்தி ஒம்பது தொள்ளாயிரம் இந்த ஜோன் நம்மளுக்கு வருது. அப்போ பேங்க் நிஃப்டியோட லெவல்ஸ் இப்படி எடுக்கணும். இதே மார்க்கெட் ஒரு இதை விட தாண்டி ஓப்பன் ஆச்சுனாலும் அதை பக்கத்தால் இருக்கிற ரெண்டு மூணு ஸ்ட்ரைக்ஸை இந்த மாதிரி எடுத்து லெவல்ஸை பாருங்கள், உங்களுக்கு அந்த இடத்தோட ஜோன் உங்களுக்கு கிடைச்சிரும். ஓப்பன் கட்ட எந்த இடத்துல ஓப்பன் ஆகுதோ அந்த இடத்துல இருந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ ஸ்ட்ரைக்ஸை நீங்கள் எடுத்தீங்கன்னா அங்கே இருக்கிற லெவல்ஸாக தெரிஞ்சிடும். ஒரு கேப் அப் ஆகும்போது நான் இந்த லெவல்ஸ் எல்லாமே மாறிடுது, நான் என்ன பண்ணுறதுன்னு கூட சிலர் தோன்றலாம். அதனால் எந்த இடத்துல ஓப்பன் ஆகுதோ அந்த இடத்துல இருக்கிற ப்ளஸ் ஆர் மைனஸோட ஸ்ட்ரைக்ஸை நீங்கள் எடுத்து செக் பண்ணிக்கோங்க. இப்போது இப்போது நம்மளுக்கு பார்க்க போனால் இம்ப்ளைட் வாலிட்டி ஒரு பதிமூணு, இதில் கொஞ்சம் பேங்க் நிஃப்டியில் ஓரளவுக்கு கொஞ்சம் இருக்குது. புட் சைடு கொஞ்சம் அதிகமாக தெரியுது.
புட் சைடு அதிகமாக இருந்தால் கீழே போகும் அர்த்தம் இல்லை, மேலே போகும்னு அர்த்தம் இல்லை. இது அனைத்துமே நம்மளுக்கு ஓப்பன் மேலே கீழே, எஸ்டர்டே ஹை மேலே கீழே, எஸ்டர்டே லோ மேலே அதுக்கப்புறம் கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸ் மேலே கீழே, இந்த ஃபார்முலாக்குள்ளே அடக்கி பார்க்கணும். அப்போ மார்க்கெட் வந்து இம்ப்ளைட் வாலிட்டி ஜாஸ்தியாக இருக்குது. இந்த இடத்துல ஓப்பன் ஹை கொடுத்தா அதுக்கு ஒரு தாக்கம், ஓப்பன் லோ கொடுத்தா ஒரு தாக்கம், ஓப்பனுக்கும் ஹையுக்கும் கேப்பு கம்மியாக இருந்தால் ஒரு தாக்கம், ஓப்பனுக்கும் லோவுக்கும் உண்டான கேப் கம்மியாக இருந்தால் ஒரு தாக்கம். இந்த தாக்கங்கள் மாறுபடும். அப்போ இதனால் வந்து நீங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் மாற்றி பார்க்கணுமே தவிர இப்படி இருந்தால் இப்படின்ட்டு நீங்கள் எடுத்து பார்க்காதீங்க. சந்தையில் எப்பயுமே ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான். இதுவும் நடக்கலாம், அதுவும் நடக்கலாம். ஆனால் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி இருந்தால், இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு உங்களுக்கு ப்ராபபிலிட்டி தெரிஞ்சால் தான் சந்தையில் வியாபாரம் பண்ண முடியும். நீங்கள் இது மட்டும்தான் நடக்கும்னு நினைக்காதீங்க. எப்போவுமே எது வேணாலும் நடக்கலாம், எப்படியெல்லாம் நடக்கலாம் அப்படிங்கிறத முதலில் கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். அப்போ இதனால் இம்ப்ளைட் கொஞ்சம் இது இருக்கிறனால கொஞ்சம் நம்மளுக்கு என்னென்னா ஒரு ஓடிஎம் ஆப்ஷன்ஸே கொஞ்சம் ஆக்டிவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதையும் சற்று பார்க்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு ஓடிஎம் ஆப்ஷன்ஸில் stop loss, trailing stop loss போட்டு ஒர்க் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. சந்தையே ஹையோ அல்லது லோவோ பிரேக் பண்ணலைனாலும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் லோவாக கண்டிப்பாக பிரேக் பண்ணும். அதனால் லோவாக ஸ்டாப் லாஸாக போட்டு கொண்டு போகலாம் அப்படிங்கிற எண்ணத்தை மறந்துட்டு உங்களுக்கு ஓடிஎம் ஆப்ஷன்ஸில் கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்டை புக் பண்ணக்கூடிய வாய்ப்பை பாருங்கள். அது ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் எப்போ ஒரு நாள் தான் ஒரு ஜாக்பாட்டாக மாறுபடும். அதனால் வந்துட்டு ஒரு ப்ராஃபிட் வந்துருச்சு, இன்னும் ப்ராஃபிட் வேணும் வேணும் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓடிஎம் ஆப்ஷன்ஸில் லாஸ் வரக்கூடிய வாய்ப்பாக மாறிடும். அதனால் ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பதிவு பண்ணுங்கள். இன்றைய ஒரு தினம் நான் சொல்லலாம்னு இருக்கிறதுக்குள்ள நான் மறந்துட்டேன். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹெச்ஏஎல் அப்படிங்கிற ஸ்டாக் வந்துட்டு ஒரு பெர்ஃபார்ம் நல்லா பண்ணியிருந்தாங்க. செகண்ட் பிளேஸில் இருந்தாங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அதிகபட்ச ஹையில் நம்மளுக்கு க்ளோசிங்கும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தோட அடிப்படையில் இன்றைக்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா புட் சைடு வந்துட்டு டைம் வேல்யூ அதிகமாக இருக்கிறதுனால எப்போவுமே நேற்றைய ரொம்ப ஏறிடுச்சுன்னா அந்த நிறுவனத்தை வந்துட்டு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இருந்தாலும் இதில் புட் சைட் டைம் வேல்யூ அதிகமாக காமிக்கிறதுனால, இம்ப்ளைட் அதிகமாக இருக்கிறனால, இது ஒரு நியூஸ் பேஸ்ட் ஸ்டாக்காக இருக்கிறனால இன்றைய தினம் கேப் அப் அப்படிங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் எது வேணாலும் நடக்கலாம். அதே மாதிரி இந்த நிறுவனம் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணி திருப்பி ஏறக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்குது. பார்ப்பதற்கு வந்துட்டு இது மேல் நோக்கி போகக்கூடிய வாய்ப்பாக தென்படலாம். ஆனால் சற்று கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு, ஏன்னா ஒரு நி ஹாலை பற்றி கேட்டிருந்தாங்க, அதற்காகத்தான் இதை சொல்கிறோம். இந்த நிறுவனத்தை வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஜாக்கிரதையாக பாருங்கள். ஏன்னா புட் சைட் டைம் வேல்யூ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து ஒரு கேப் அப் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் குறைவு. அதனால் வந்துட்டு இன்றைய தினம் வந்து கால் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூவை கரைக்கிறதுக்குண்டான வேலையும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். நான் சொல்வது நடப்பதற்கு எண்பது சதவீத வாய்ப்பு, ஆனால் நான் சொல்லாமல் நடப்பதற்குண்டான வாய்ப்பும் இருக்குது, அது இருபது சதவீத வாய்ப்பு. அதனால் எப்பவுமே ரெண்டு இந்த ரெண்டுமே சொல்லிட்டீங்க இது அது நடப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் தோணலாம். ஆனால் வாய்ப்புகள் அதிகம் எதற்கு அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நம்ம யோசிக்கணும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.